எதுக்காக சிரிக்கிற?
நம்ம கல்யாணம் நின்னு போனதை நினைச்சு சிரிக்கிறேன்.
என் அப்பா எதிர்த்ததால நம்ம கல்யாணம் நின்னு போகாது.
நிஜமாவா சொல்றீங்க?
நிஜமாதான்.
அப்புறம் ஏன் முகம் வாடி போயிருக்கு? சந்தோஷமா எந்த கவலையும் இல்லாம பைக் ஓட்டுங்க.
உன் அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா என்ன சொல்லுவாரு?
எங்க அப்பா சந்தோஷப்படுவாரு. அப்பாக்கு பணம் புகழ் எல்லாம் பெருசு இல்ல. நம்ம கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு நடத்துவாரு.
எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு.
அப்ப கொஞ்சம் சிரிங்க. ஒரு பிக்னிக் போற மாதிரி ஜாலியா இருங்க.
ஓகே.
அப்பா,
ம் ம்.
நான் Raju வோட அப்பாவை பார்த்துட்டு வரேன்.
உங்க அப்பா எப்போ வருவாரு?
அப்பா வரமாட்டாரு.
ஏன்?
அப்பா, கொஞ்ச நேரம் இந்த வேலையை நிறுத்துறீங்களா?
அப்பா கல்யாணத்துக்கு சம்மதிக்கல. நீங்க தான் பெரிய மனசு பண்ணி எங்க கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்.
அது நடக்காது.
ஏன்பா, பணமும் புகழும் தான் உங்களுக்கு முக்கியம் இல்ல?
பணக்காரங்களை நான் ரொம்ப மதிக்கிறவன்.
ஆனா எங்க அப்பாவுக்கு கௌரவம் தான் பெருசு.
என் பொண்ணு பணக்கார பையனை இழுத்துட்டு வந்துட்டான்னு ஊர்ல இருக்கிறவங்க பேசுவாங்க. அதுல எனக்கு விருப்பம் கிடையாது.
அப்போ எங்க கல்யாணத்தை நீங்க நடத்தி வைக்க மாட்டீங்கல்ல?
மாட்டேன்.
நான் Raju கூட போயிட்டேனா?
போ,
நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டோனா?
பண்ணிக்க,
நான் இப்பவே Raju கூட போறேன்.
தாராளமா போ.
நான் இனிமே இங்க வரமாட்டேன்.
வர வேண்டாம்.
Raju வா, நம்ம இங்க இருந்து போலாம். Raju, உன் அப்பாவோட வீடு ரொம்ப பெரிய வீடு. இது என்ன உன்னோட கெஸ்ட் ஹவுஸா?
இது என் அம்மாவோட வீடு. அவங்க இறந்ததுக்கு அப்புறம் இந்த வீட்டை பூட்டியே வச்சிருந்தோம். ஸ்கூல் படிக்கிறப்போ ஹாஸ்டல்ல தங்கியிருந்தேன். காலேஜில் சேர்ந்தப்பதான் ஹாஸ்டல்லேருந்து வெளியே வந்து இங்க தங்கியிருந்தேன்.
தனியா இருக்கிறது கஷ்டம்னு இல்லையே, ஜாலியா தானே இருக்கும்.
நீ நினைக்கிற மாதிரி ஒரு பணக்கார அப்பனுக்கு பணக்கார பையனா நான் வாழ்ந்துட்டு இருக்கல. என் அம்மா பேர்ல இருக்கிற சொத்துக்களை கூட நான் வாங்கிக்கல. என் அப்பாவோட மேனேஜர் மாசம் மாசம் அனுப்புற பணத்தை வச்சுட்டு தான் நான் வாழ்ந்துகிட்டு இருந்தேன். இந்த வீடும் இந்த வீட்டுல இருக்கிற பொருட்களும் என்னோடது நான் எப்பவும் நினைச்சதில்ல.
ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறதா தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். வேற ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து தங்கினா அது அப்பாவை அவமானப்படுத்துற மாதிரி இருக்கும்.
அப்படின்னா அப்பா கூட இருந்தே படிச்சிருக்கலாம்ல?
ஆ, அப்பாவும் சித்தியும் என்ன கூப்பிட்டாங்க. ஆனா நான் சின்ன வயசுலேருந்தே தனியா இருந்து பழகிட்டேன். அதனால அவங்களோட தங்க எனக்கு பிடிக்கல.
தனியா வாழ்றது தான் உங்களுக்கு பிடிக்கும்னா என் கூட இருக்கிறது உங்களுக்கு கஷ்டம் இல்லையா?
ஹேய், இன்னிலேருந்து பேச்சுலர் வாழ்க்கைக்கு குட் பை சொல்லணும்ல.
வேண்டாம் வேண்டாம், இங்க கூட நம்ம தனித்தனியா வாழ்ந்தா போதும். நீங்க இங்க, நான் அங்க. இல்லனா நான் இங்க, நீங்க அங்க.
ஐயோ, நான் சொல்றத
அப்படிதான் இனிமே.
ஐயோ Elesapeth, நான் சொல்றத கொஞ்சம் வேணாம்.
போங்க.
Elesapeth,
என்ன
தனியா இருக்க பயமா இருக்கு.
இவ்ளோ நாள் தனியா தானே இருந்தீங்க?
தூக்கம் வரல.
கண்ணு மூடிட்டு தூங்குங்க.
கண்ணை மூடி படுத்தாலும் வரல. கொஞ்ச நேரம் நான் உன் கூட பேசிட்டு அப்புறமா இங்க வந்து படுத்துக்கிறேன்.
அங்கிருந்தே சொல்லுங்க, எனக்கு கேக்குது.
இருந்தாலும் உள்ள வந்தா உன் முகத்தை பார்த்து பேசலாம்ல.
நாளைக்கு ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு போய் கல்யாணம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் முகத்தை பார்த்து பேசலாம். நான் சொன்னது கேட்டுச்சா? Sweet dreams, good night, go to sleep.
Elizabeth.
நிறுத்துங்க நிறுத்துங்க, இங்க நிறுத்துங்க.
ஓ, உன்னோட கோயில்ல போ, போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வா.
நீங்களும் வாங்க.
நான் வரல, நீ பிரார்த்தனை பண்ணா போதும்.
நான் உங்களோட கோயிலுக்கும் வருவேன், வாங்க.
நான் சர்ச்சுக்கும் போக மாட்டேன், கோயிலுக்கும் போக மாட்டேன், தெய்வத்தை கிண்டல் பண்ணவும் மாட்டேன். உன்னோட நம்பிக்கை உன்னை காப்பாத்தட்டும். போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வா.
நான் உங்களுக்காக தான் பிரார்த்தனையும் பண்ண போறேன்.
உனக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டா போதும். <laughs>
Raju,
No, no more arguments. Go and pray. Jesus awakes.
இப்ப நீ யாருன்னு தெரியுமா? மிஸ்ஸஸ் Raju. வா, வீட்டுக்குள்ள போலாம்.
மிஸ்ஸஸ் Raju அப்படி கூப்பிட்டா வரமாட்டா.
நான் இப்ப என்ன பண்ணணும்?
Group singing. எங்க கிறிஸ்டியானிட்டியில இப்படிதான் சடங்கு பண்ணுவாங்க. உங்களுக்கு தெரியலனா நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். என்ன தூக்குங்க.
தூக்கிட்டு தானே போனோம். இரு, ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
வீட்டை சுத்தி 3 ரவுண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் வீட்டுக்குள்ள போகணும்.
இந்த சுத்துற விஷயம்லாம் இந்துக்கள் சடங்காச்சே.
இது மிக்ஸ்டு கல்யாணம் தானே, சடங்கு மிக்ஸ்டா இருக்கட்டுமே.
ஓ
போங்க.
ஓகே. லா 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 லா. ரெண்டு.
ஐயோ பாவம்.
முடியல. இப்படி ஒரு கஷ்டம் வரும் தெரிஞ்சுதான் இந்த பொண்ணைய கல்யாணம் பண்ணிருப்பேன்.
ஸ்டாமினா இல்லல.
ஸ்டாமினா தானே, உள்ளவா நான் காட்டுறேன்.
சீ.
சேலை மேல முள்ளு விழுந்தாலும் முள்ளு மேல சேலை விழுந்தாலும் சேலைக்கு தாங்க நஷ்டம். Raju உங்களுக்கு ஒரே ஒரு புள்ள. அந்த புள்ள கஷ்டப்பட்டா அந்த பாவம் உங்களை தான் சேரும்.
சொன்னதை கேட்காம போற புள்ள கஷ்டப்பட்டானா எந்த அப்பனோட மனசும் சங்கடப்படாது. நான் அவ்வளவு தூரம் சொல்லியும் கூட அந்த பொண்ணை அவன் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு இருக்கான்ல.
பசங்களை சின்ன வயசுல இருந்தே கண்டிச்சு வளர்த்துருக்கணும். அதனால வந்த வேணதான் இது. இனிமே கத்துறதுல ஒரு பிரயோஜனமும் இல்ல.
எனக்கு அப்படி ஒரு மகனே இல்ல நினைச்சுக்கிறேன். என் சொத்துல இருந்து ஒரு கால் காசு கூட அவனுக்கு தரமாட்டேன்.
இதெல்லாம் நடக்கிற விஷயமா? அப்படியே நடந்தாலும் நல்லா இருக்குமா?
நீ ஒன்னும் அட்வைஸ் பண்ண வேண்டாம்.
நான் ஒன்னும் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணல. நான் அவனோட சித்தி. நான் சொல்றத கேட்டுதான் சொந்த மகனுக்கே சொத்து கொடுக்காம வீட்டை விட்டு விரட்டிட்டாங்கன்னு ஊர் உலகம் எல்லாம் பேசும். இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், Raju வுக்கு கொடுக்காம இந்த சொத்தெல்லாம் யாருக்கு கொடுக்க போறீங்க?
அது ஏன் இஷ்டம். யாருக்கு வேணாலும் கொடுப்பேன். இல்ல தர்மஸ்தாபனத்துக்கு எழுதி வைப்பேன். போடி, பெருசா அட்வைஸ் பண்ண வந்துட்டா.
உங்களாலதான் அவளுக்கு இவ்வளவு தைரியம் வந்தது.
அதான் வீட்டை விட்டு போயிட்டாள.
அவ உங்க தைரியத்துல தான் எவனோ ஒருத்தன் கூட வீட்டை விட்டு ஓடி போயிட்டா.
அது சரி, நீ அவன் கூட ஓடி போயிடுன்னு நானும் அவகிட்ட சொன்னேன்.
அவ அவனை கல்யாணம் பண்ணிக்க போறா.
பிடிச்சவனை கல்யாணம் பண்ணிக்கிறது நல்ல விஷயம் தானே?
அவங்கள கூப்பிட்டு இங்கேயே இருக்க சொல்லுங்க.
ஒன்றும் வேண்டாம்.
அது ஏங்க?
அவ வேலைக்கு போறா, அவனும் பணக்காரன். அவங்க கொடுக்குற பணத்தை வச்சு இந்த குடும்பத்தை ஓட்ட வேண்டாம். நான் கொடுக்குற பணத்தை வச்சு ஓட்டினா போதும்.
ஒருவேளை நம்ம பொண்ணு இங்க கூட்டிட்டு வந்தாள்னா?
அவங்கள நான் சேர்த்துக்க மாட்டேன்.
கொஞ்ச நாள் கழிச்சு அவன் அவளை விட்டுட்டு ஓடி போயிட்டான்னா என்ன பண்ணுவா?
அவ இங்கே தான் வருவா.
அப்போ
நான் அவளை சேர்த்துப்பேன், நானே கவனிச்சுக்குவேன்.
நீங்க இந்த மாதிரியே பேசிக்கிட்டு இருந்தா எனக்கு கோவம் தான் வரும்.
நீ இப்படியே பேசிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்க, உனக்கு மேலே எனக்கும் கோபம் வரும். நானும் 4 அடி கொடுப்பேன். ஏற்கனவே வாங்கினதெல்லாம் மறந்துட்டியா?
எல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு. பொண்ணை பெத்து வளர்த்து படிக்க வச்சு அவளை வேலைக்கு அனுப்பி கடைசி காலத்துல உங்ககிட்ட அடிபடணும்னு எனக்கு இன்னும் விதி இருக்கே.